Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர், AES rotavator, 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியர் டிராக்டர் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ட்ரெய்லர், ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி ஜாண்டியெல்லாம் 5050 டி மாடல் வண்டிங்க. வண்டியுடைய HP 50 HP, 2023 மாடலுங்க. 800 சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. ஓனர் ஒரே ஓனர் தாங்க. வண்டியோட எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. டயர் பாயிண்ட்ஸ் 4 டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி கூடவே AES கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. 2021 மாடலுங்க. 42 கத்தி ரொட்டவேட்டர். கூடவே ஒரு 5 கொத்து கலப்பைங்க, ARR engineering கலப்பைங்க. கூடவே ஒரு 9 கொத்து கலப்பைங்க, புஷ் டைப் கலப்பை, ஸ்ப்ரிங் கலப்பையும் கொடுத்துறாங்க. மற்றும் ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. ஸ்கொயர் சைஸ் கட் டைப்பில் வர ட்ரெய்லருங்க. இது எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் அவினாசியில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 11 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 11 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியெல்லாம் 5050 டி மாடல் வண்டி, 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.